நம்ம சூப்பரான ஒரு டேஸ்ட்டான, அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குழம்பு செய்ய போகிறோம். அது என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா மிளகு குழம்பு. அதனால் ஒன்றரை ஸ்பூன் மிளகு, முக்கால் ஸ்பூன் வந்து சீரகம், கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை நம்ம வறுத்துக்கலாம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வதக்கியாச்சு. இது பாருங்கள், கையில் நம்ம தொட்டோடனே அந்த கருவேப்பிலெல்லாம் இந்த மாதிரி ஆகணும் பொடியாக. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே மண் சட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரி. இப்போ நம்ம போட்ட கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் பொரிஞ்சாச்சு. இப்போ நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் இந்த இந்த குழம்பு வந்து சின்ன வெங்காயத்தில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லை, நான் பெரிய வெங்காயத்தில் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் ட்ரை பண்ணுங்கள். பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நான் ரெண்டு பழமான தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். தக்காளி ஊற்றியாச்சு. இப்போது கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மண் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து குழம்பு தூள். உங்கள்கிட்ட குழம்பு தூள் இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கிறது. இப்போ நம்ம அரைச்ச வறுத்து அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே கொடுத்துக்கலாம். நம்ம பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் இது கரெக்டாக இருக்கும். இது வந்து சளி இரும்பலுக்கு, நெஞ்சு சளி ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கூட நம்ம ஒரு கட்டி வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த குழம்புடைய காரம், புளிப்பு, இந்த இனிப்பு எல்லாமே சேர்ந்து சாப்பிட்றதுனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பராக நம்மளுடைய மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக இருக்குது. நம்மளுடைய மிளகு குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட சுட சுட சாதத்தோட ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.